Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். YRSK Mandalam bhajans குழுவினுடைய 61வது பாடலாக தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார் என்னும் சிவகாசி சகோதரிகள் பாடிய அந்த அற்புதமான பாடல் இன்றைக்கு அரங்கேற்றமாக இருக்கின்றது. தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார், தேற்றுவாயே என்னை நீயும் ராம்சுரத்குமார் என்கின்ற அழகான பாடல். ஆரம்ப காலங்களில் பகவானை மீது பக்தர்கள் விரும்பி பாடிய பாடல். சிவகாசி அன்பர்கள் இயற்றி பாடிய பாடல். அந்த சகோதரிகள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அவங்க இயற்றிய பாடல். அண்ணாமலையில் குடியிருக்கும் எங்கள் ஆண்டவா, அடியவரின் குறைகள் தீர்க்கும் இனிய ரூபனே. பகவானே அண்ணாமலையினுடைய ஆண்டவராகவே பார்க்கின்றார்கள். எங்களுடைய குறைகளை தீர்க்கின்ற இனிய ரூபன் என பார்க்கிறார்கள். அன்று செய்த நல்வினையே உன்னடி சேர்ந்தேன், அடிபணிந்தேன் உன் பதமே எனக்கருள்வாய். இது பூர்வ ஜென்ம புண்ணிய வசத்தால் தான் உன்னுடைய பதங்களை நான் வந்து சேர்ந்தேன் என நன்றியோடு சொல்லுகின்ற பாடல் இது. பரசுராமன் கர்வம் தீர்த்த ராமனும் நீயே, பலராமன் உடனிருந்த கிருஷ்ணனும் நீயே. ராமாவதாரமும் நீதான், கிருஷ்ணாவதாரமும் நீதான். கண்ணப்பனுக்கு அருள் செய்த ஈசனும் நீயே. நீ கிருஷ்ணன் ராமன் மட்டுமல்ல, அந்த சாட்சாத் பரமசிவன் ஈசனும் நீயே, கண்ணப்பனுக்கே அருள் செய்தவன். கலியுகத்தின் மாயை நீக்க வந்த கலியுகத்தில் யோகி ராம் சுரத்குமாராக வந்து இந்த மாயையிலிருந்து எங்களை நீக்க வந்திருக்கிறாய். திரேதா யுகத்திலே ராமனாக, துவாபர யுகத்திலே கண்ணனாக, நீங்கள் வேத காலத்தில் இருந்தே சிவனாக வந்த நீ இந்த கலியுகத்தில் யோகி ராம் சுரத்குமாரனாக எங்கள் மாயையை நீக்க வந்திருக்கிறாய் என்று அற்புதமாக பகவானை பார்க்கின்றார்கள். நீக்க வந்தாயே, நீக்க வந்தாயே, நீக்க வந்தாயே என்று 3 முறை அதை முடிக்கின்ற அழகு ரொம்ப அழகாக இருக்கும். ஊனக்கா ஒரு அற்புதமான அலை நடத்தலை என்ன, ஊனக்கனால் உன்னெழிலை காண முடியுமா, ஊழ்வினையை நீ துடைத்தாய் எங்கள் ஆண்டவா. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஊனக்கனால் பகவானை முழுமையாக பார்த்த முடியும். பகவானை பார்த்துருக்கிறோம் ஓரளவுக்கு தான். ஆனால் அவருடைய அந்த அந்த சச்சிதானந்த ஸ்வரூபத்தை நம்ம நிச்சயமாக பார்க்க முடியாது. அதனால் ஊனக்கண்ணால் உன் எழிலை காண முடியுமா, ஊழ்வினையை நீ துடைத்தாய் எங்கள் ஆண்டவா. உன்னை பார்த்ததுனால எங்கள் ஊழ்வினையெல்லாம் துடைக்கப்பட்டு விட்டது. என்றும் உன் பாத சேவை எனக்கு அருள்வாய். என்றைக்கும் உனக்கு பாத சேவை செய்கிற பாக்கியத்தை எங்களுக்கு அருள்வாய். என் இதயத்தில் நீ என்றும் குடியிருப்பாவே. என்றைக்கும் எங்கள் இதயத்தில் நீ குடியிருக்க வேண்டும். குடியிருப்பாயே குடியிருப்பாவே, ராம்ஜி குடியிருப்பானே. பகவானை ராம்ஜி என அழைக்கின்ற ஆரம்ப கால பக்தர்கள். அப்போ ராம்ஜி சுவாமிங்கிற பெயர் தான் ஆரம்ப காலத்தில் பகவான் மீது பிரியமாக சொல்லப்பட்ட பெயர். எனவே இது ஒரு ஆரம்பகால பாடல். இந்த பாடல் இன்றுள்ள தலைமுறைக்கும் வந்து சேர வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை இன்றைக்கு உங்கள் மத்தியிலே வழங்க வருகிறார்கள் திருமதி செல்லம்மா சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Rayam. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார், தேற்றுவாயே என்னை நீயும் ராம்சுரத்குமார். ராம்சுரத்குமார், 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 Yogi Ramsuratkumar. தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார், தேற்றுவாயே என்னை நீயும் ராம்சுரத்குமார். ராம்சுரத்குமார், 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 Yogi Ramsuratkumar. அண்ணாமலையில் குடியிருக்கும் எங்கள் ஆண்டவா, அடியவரின் குறைகள் தீர்க்கும் இனிய ரூபனே. அன்று செய்த நல்வினையே உன்னடி சேர்ந்தே, அடி பணிந்தேன் உன் பதமே எனக்கருள்வாயே. எனக்கருள்வாயே, எனக்கருள்வாயே, எனக்கருள்வாயே யோகி எனக்கருள்வாயே. தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார், தேற்றுவாயே என்னை நீயும் ராம்சுரத்குமார். ராம்சுரத்குமார் Yogi Ramsuratkumar, ராம்சுரத்குமார் Yogi Ramsuratkumar. Parasuraman கர்வம் தீர்த்த ராமனும் நீயே, பலராமன் உடனிருந்த கிருஷ்ணனும் நீயே. கண்ணப்பனுக்கு அருள் செய்த ஈசனும் நீயே. கலியுகத்தின் மாயையை நீ நீக்க வந்தாயே, நீக்க வந்தாயே, நீக்க வந்தாயே, நீக்க வந்தாயே, மாயை நீக்க வந்தாயே.
தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார், தேற்றுவாயே என்னை நீயும் ராம்சுரத்குமார். ராம்சுரத்குமார் Yogi Ramsuratkumar, Ramsuratkumar Yogi Ramsuratkumar. ஊனக்கண்ணால் உன் எழிலை காண முடியுமா? ஊழ்வினையை நீ துடைத்தாய் எங்கள் ஆண்டவா. என்று முந்தன் பாத சேவை எனக்கருள்வாயே, என் இதயத்தில் நீ என்றும் குடியிருப்பாயே. குடியிருப்பாயே, குடியிருப்பாயே, குடியிருப்பாயே ராம்ஜி குடியிருப்பாயே. தேடி வந்தேன் உன் பதமே ராம்சுரத்குமார், தேற்றுவாயே என்னை நீயும் ராம்சுரத்குமார். ராம்சுரத்குமார் Yogi Ramsuratkumar, Ramsuratkumar Yogi Ramsuratkumar. Ramsuratkumar, Ramsuratkumar, Ramsuratkumar Yogi Ramsuratkumar.